வயசு பொண்ணு செண்பகத்தோட ரவிக்க கிழிஞ்சிருக்கு. அவ வறுமையில பசி தாங்க முடியாம தன்னோட அக்கா வீட்டுக்கு, கல்யாணம் ஆகி வந்த லட்சுமி அக்கா வீட்டுக்கு சாப்பிட வந்திருப்பா. தங்கச்சி ரவிக்க கிழிஞ்சிருக்கேன்னு அந்த ரவிக்கையை வாங்கி இந்த அக்கா ஊசி வச்சு தச்சிட்டு இருப்பா. அப்போ அங்க ரெண்டு பாட்டிங்க ரவிக்கை இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு அந்த அக்கா அப்படியே திரும்பி தான் தங்கச்சியை பாக்குறா. அவளும் ரவிக்கை இல்லாம இருக்கா. வயசானவங்க தானே இப்படி இருப்பாங்க, வயசு பொண்ணு இப்படி இருக்காளேன்னு நினைச்சு பார்த்தாளா, இல்ல அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, நிறைய கடன் வச்சிருக்காரு, கல்யாணம் பண்ணாமலே செத்துட்டாருன்னா தங்கச்சி இப்படியே பாட்டி ஆகிற வரைக்கும் இருந்துருவாளோ அப்படின்னு நினைச்சு பார்த்தாளான்னு தெரியாது. ஆனா தங்கச்சி அங்க சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்றா பச்சை புள்ளையாட்டம். இங்க அந்த பச்சை நைட்டியை இந்த அக்கா அழுதுகிட்டே தச்சிட்டு இருக்கா. தங்கச்சியை நினைச்சு வருத்தப்படுற அளவுக்கு அக்கா மட்டும் நல்லா வாழ்ந்துட்டாளான்னு கேட்டா, பணக்கார சுந்தரத்தை தான் கல்யாணம் பண்ணாலும் அவன் பிள்ளைங்க முடி வெட்டுறதுக்கு கூட காசு தர மாட்டான். பிள்ளைங்க ரோட்ல போகும்போது சலூன் கடைக்காரங்க கேட்பான், பிள்ளைங்களுக்கு முடி வெட்டிக்கலாம்ல அப்படின்னு. நேரம் வரட்டும் நேரம் வரட்டும்னு சொல்லிட்டு அந்த அம்மா நடந்து வந்துரும். அவன் பொண்டாட்டியை அடிப்பான், திட்டுவான். ஆனா லக்ஷ்மி பிள்ளைங்க முன்னாடி என்னைக்காவது அடி வாங்கிட்டா அந்த பிள்ளைங்களை அப்படியே போயிட்டு ராஜா தூங்குங்கன்னு தூங்க வச்சுட்டு மறுபடியும் புருஷன் எங்க அடிச்சானோ அதே இடத்துக்கு வந்து மறுபடியும் நின்று அடிங்க அப்படிங்கிற மாதிரி நிப்பா. எல்லாத்தையும் அவ தாங்கிக்கிட்டா. ஆனா தன்னோட தங்கச்சி செண்பகம் ரவிக்கே இல்லாம போறத ரசிச்ச தன்னோட புருஷன் இருக்கான்ல, அவன் ஒரு நாள் உன் தங்கச்சியை எனக்கு ரெண்டாம் தரமா கட்டி கொடுன்னு கேட்டதை அவளால தாங்கிக்க முடியல, அழுதுடுறா. அவனுக்காக ஒரு நாள் பொட்டு வச்சால இவ இன்னைக்கு இவன் கேட்ட கேள்விக்கு அழும்போது அந்த பொட்டு அந்த கண்ணீர்லயே கரைஞ்சு போயிடுது. தங்கச்சியை கட்டி வை, இல்லைன்னா இந்த ரெண்டு பிள்ளையும் பார்க்க கூட வராதான்னு வீட்டை விட்டு துரத்திடுறான்.